இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா வாழைப்பூ வடை. வாழைப்பூ பாருங்கள், அவ்வளோ பிரமாதம். அதாவது அந்த வாழைப்பூவுக்கே மிக அருமையான இது. எல்லா விதம் இந்த வ எந்த உப்பிசங்க பல விதமான இது இது வாழை மரத்திலிருந்து இருக்கக்கூடிய எல்லாமே மருத்துவ குணம் உள்ளது. வாழைத்தண்டு சிறுநீர் சம்மந்தமாக கல்லீரல் இது கிட்னி எல்லாத்துக்குமே நல்லது. அதே போல் அந்த வாழைப்பூவும் அவ்வளோ தூரத்துக்கு நல்லது. பல எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இந்த வாழைப்பூல அவ்வளோ சிறப்பான இது. இன்னும் இதெல்லாம் வந்து வாழைப்பூ வடை. அதற்கு தேவையான வாழைப்பூவை எடுத்து வச்சுருக்கோம். இந்த வாழைப்பூவை நம்ம தனியாக எடுத்து எடுத்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த மகரந்த இது மாதிரி இருக்கும், அது இல்லாமல் மேலே இந்த இது இருக்கும். அதை நம்ம தனியாக பிரித்து எடுத்துடுறோம்.
நரம் நரம்பு நரம்பு நரம்பு
இந்த பாருங்கள், நரம்பு மாதிரி இருக்கிறதையும் மேலே அந்த பூ மாதிரி இருக்கிற, அதாவது எப்படின்னா அந்த மேலே சருகாட்டம் இருக்கும், அதையும் நம்ம இதில் உருவி எடுத்துக்கிறோம் எடுத்துக்கிறோம் இதை எடுத்துடுறோம்.
வெங்காய சருகு எடுத்துரும் எடுத்துரும்.
நீக்கிட்டு அதற்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னா துவரம் பருப்பு நூறு, கடலை பருப்பு, பட்டாணி பருப்பு. இதுதான் வடையை வடை போடுறதுக்கு. அதாவது எப்படின்னா இந்த இதுதான் மூன்று தான், மூணுல இது நூறு நூறு. நம்ம எடுத்திருக்க பூவின் அளவுக்கு நம்ம நூறு நூறு எடுத்து வச்சுருக்கோம். அது இல்லாமல் சோம்பு, மிளகு, இஞ்சி, பெருங்காயம், மிளகாய் ஐந்து குண்டு மிளகாய் எடுத்திருக்கோம், நாலு குண்டு மிளகாய். அது இல்லாமல் கருவேப்பிலை ஒரு கொப்பு, உப்பு தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கோம். இதனுடனே வந்து நம்ம தேங்காய் பூவும் எடுத்து ரெடியாக வச்சுருக்கோம். துவரம் பருப்பு, கடலை பருப்பு, பட்டாணி பருப்பு, இது மூணையும் வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். அதோட கருவேப்பிலையும் மேலே போட்டிருக்கோம். இந்த பருப்பு மூன்று பருப்பு, அதாவது கடலை பருப்பு, பட்டாணி பருப்பு, துவரம் பருப்பு மூணையும் அரைச்சி எடுத்துருக்கோம். அதோட இந்த வாழைப்பூவை தனியாக அரை அரைச்சி எடுத்திருக்கோம். வாழைப்பூவை சூப்பரான அருமையான இந்த வாழைப்பூ வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. இப்போ சென்னை ஏரியா முதற்கொண்டு கூட இப்போ வந்து, ஏன்னா இந்த இப்போ செட்டிநாட்டு ஏரியாவில் உள்ளவங்க தான் அங்கிட்டு இருக்காங்க. அவங்களாம் என்ன பண்ணாங்க, இந்த வாழைப்பூ வடையை தனியாக நமக்கு வந்து வாங்கலாம். வாழைப்பூ வடையினே தனியாக விற்கிறாங்க செஞ்சு. அருமையான அந்த வாழைப்பூ வடை வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. இந்த வாழைப்பூ மட்டும் இல்லை, வாழை மரத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே, வாழை இலையில சாப்பிட்றது, வாழைத்தண்டு ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து சிறப்பான ஒரு இது, நீர் சத்து உள்ளது. கருவேப்பிலையும் இதை சேர்த்துக்கிறோம். தேங்காய் துருவலையும் இதில் போட்டுக்கிறோம். வாழைப்பூவை இப்போ வடையாக தட்டி போட போகிறாங்க. எண்ணெயில் பொரித்து அருமையாக எடுக்க போகிறோம். சூப்பரான வாழைப்பூ வடை. ஏன்னா குழந்தைகளுக்கு, சிறு குழந்தைகளோட சாப்பிடாத குழந்தைகளுக்கு கூட இதை நம்ம இந்த வாழைப்பூ வடை பிரியமாக சாப்பிடுங்க, நல்லது. வாழைப்பூ வந்து வாழைப்பூ சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த சிறிய வெங்காயத்தையும் அதில் சேர்த்துக்க போகிறோம். ஏன்னா வெங்காயம் வந்து போட்டுக்கிறது எதுக்கு அப்படின்னா, நல்லா அந்த வெங்காயத்தை போடும்போது இந்த அடை தோசை, வடை, இது எல்லாத்தையுமே மேக்ஸிமம் இந்த வெங்காயமும் அவ்வளோ அருமையான நல்லது உடம்புக்கு. நல்ல பொருட்களை எல்லாம் சேர்த்து நம்ம இப்போ இதை நம்ம வடையை எடுத்துக்க போகிறோம்.
வடை சுட்டு எடுக்கிறதுக்கு எண்ணெயை கொதி எண்ணெயை கொதி நிலையில் வைக்கிறோம். வடையை சுட எடுத்து தட்டி எடுக்க போகிறோம். சூப்பரான வாழைப்பூ வடை, பிரமாதமான அது. அதையும் வாழை இலையிலே நம்ம பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஏன்னா வாழை இலையில வந்து சாப்பிட்றதே அவ்வளோ நல்லது வகுத்துக்கு. அதாவது எப்படின்னா வயிறு சம்மந்தமான உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு பொருள் இந்த வாழை இலையை. அதனால தான் நம்ம முன்னோர்கள்லாம் இந்த வாழை இலையில சாப்பிட்லாம் அப்படின்ற ஒரு இதுவே கொண்டு வந்தாங்க. வாழை இலை சாப் வாழை இலை தாமரை இலையில சாப்பிட்லாம். அது இல்லாமல் த தையல் இலைன்னு சொல்லுவாங்க. அந்த இதுவும் வந்து இதெல்லாம் சாப்பிட்றது நல்லது உடம்புக்கு. அதோட பச்சைத்தன்மை இதுவும் நமக்கு சேரும். வாழைப்பூவை இந்த மாதிரி தட்டி இருக்கும் வடையை சும்மா நச்சுன்னு இருக்கு பாருங்க. அவ்வளோ பிரமாதமாக உடம்புக்கு அவ்வளோ நல்லது இந்த வாழைப்பூ வடை. உருட்டி எடுத்து அதை தட்டையாக தட்டி எடுத்துக்கிறோம். வாழைப்பூ வடை சூப்பராக பாருங்க நச்சு.
போட்டு பார்த்துக்குறோம். கா.
ஒரு செக் பண்ணிக்கிறேன் எண்ணெய் எப்படி சுட்டுருச்சா அப்படின்னு. ஓகே தான். அருமையாக வடை ப்ரிப்பரேஷன். சூப்பரான வாழைப்பூ வடை பிரமாதமாகிட்டு இருக்கு. இன்னும் வாழை இலையில தான் தட்டி எடுத்துக்கிறோம். சூப்பராக வாழைப்பூ வடை எண்ணெயில் பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்க. அருமையாக எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கிறோம். நம்ம தூய கடலெண்ணெய் அதான் அதிகமாக பயன்படுத்திக்கிறோம். கடலெண்ணெய் வந்து அருமையாக வந்து ஏன்னா இந்த ரீஃபண்ட் ஆயில்னு சொல்லக்கூடிய இதை காட்டிலும் வந்து இந்த ஒரிஜினல் கடலெண்ணெயிலே வந்து நல்லது தான். நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் வந்து ஒரிஜினல் க செக்கு எண்ணெயே நம்ம பயன்படுத்துகிறோம். அருமையான இதில் ரெடி ஆகிட்டு அருமையாக வந்து வடை ரெடி ஆகிருக்கு. சூப்பராக சூப்பராக பாருங்கள். அப்படியே அந்த வாழை இலையில அந்த வாழைப்பூ வடை பிரமாதமாக அந்த நறுமணமாக இருக்குது. சும்மா அந்த வாழை இலை இதை வச்சு இது பண்ணி சாப்பிட்றதே நல்லது. அது இல்லாமல் வகுத்துக்கு ரொம்ப நல்லது. வகு வயிறு உப்புசங்கள் வ வயிறு சம்மந்தமான அவ்வளோ ஆரோக்கியமான வாழைப்பூ வடை ரெடி. வாழைப்பூ வடை ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்குது. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க.